அட, இன்னைக்கு 24ஆம் தேதி 5ஆம் தேதியோட Shooting க்ளோஸ் ஆகிருக்கும். என்ன ஷூட் தொடர்ந்துட்டு இருக்குது, மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. இந்த மைண்ட் வைஸோட தான் நானும் இந்த அப்டேட் பார்த்தேன். நம்மளுடைய தாரு வந்து அவங்களுடைய அந்த டெய்லரிங் யூனிட் வந்து புத்திக் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூவ் ஆயிருக்கு இல்லையா? ஸோ அங்கேருந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டு. ஸோ அடிக்கடி குமரனும் அவங்களும் வீட்டில் ஏதாச்சும் அவங்களால <laughs> பேச முடியலன்னா குமரன் கிட்ட அங்கே தனிப்பட்ட முறையில் ஒரு மாதிரி வயலின் வாசிச்சுட்டு இருக்க மாதிரியான சீன்ஸு. ஸோ கண்டிப்பாக வந்து இன்றைக்கி ஷூட்டிங் இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து இப்போல்லாம் ஷூட்டிங் ஷெடியூல் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இல்லை முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணி அது மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைலாம் ரொம்ப எல்லாருமே கிராண்டாக நம்ம ஊரில் செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதனால் எல்லாம் பக்திமயமாக இருப்பாங்க, எல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணி அப்படிங்கிறனால அந்த 2 நாள் ஷூட் இருக்காது. அதனால் இயர்லியராக ஷூட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். பார்ப்போம் என்ன மாதிரியான அப்டேட்ஸ் வருதுன்ட்டு. ஸோ மற்ற இடங்கள்லேருந்து கூடுதலான அப்டேட்ஸ்லாம் வந்துச்சுன்னா நிச்சயமாக நான் உங்களோட கனெக்ட் ஆகிறேன். பட் இப்போ வந்து குமரனுடைய அவங்களுடைய டெய்லரிங் யூனிட்லேருந்து, அதாவது பொத்திக்லேருந்து மட்டும்தான் அப்டேட் வந்திருக்கு. அதுவும் தாரு மட்டுமே இருக்க மாதிரியான அப்டேட். ஓகேவா? ஒரு புரிதலுக்காக உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.